வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஃபுல் சாரி தான் பார்க்க போறோம். காஞ்சி பார்டர்ல நம்ம ஃபுல் சாரி பார்க்க போறோம். பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் ஆனியன் கலர் சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ரொம்பவே அழகா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சி பார்டர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. ரொம்பவே அழகான ஒரு கலர் சாரி, ரொம்பவே சாஃப்டா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற சாரி உங்களுக்கு ஃபுல் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இதுதான் சாரிக்கு உண்டான உங்களுக்கு பிளவுஸு. இதுதான் சாரியோட பிளவுஸு. ஒரு மீட்டர்ல பிளவுஸ் இருக்கு. நீங்க தாராளமாக தைச்சுக்கலாம். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு மயில்
கழுத்து கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். அதில் தான் இந்த சாரீஸோட ஃபுல்லாக அதே மாதிரி தான் இருக்கும். டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். ஃப்ளவர்ஸு உங்களுக்கு டிசைனு பார்ட்ரு எல்லாமே உங்களுக்கு மாறி மாறி வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ ஃபுல் சாரீ பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு லெக்ஸோனா கிரீன் சாரி ரொம்பவே அழகா இருக்கும். சாரில பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர்ல சின்ன சின்ன ஃப்ளவர் தான் உங்களுக்கு பிளவுஸ். பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சி பார்டர் சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். டெம்பிள் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க பார்டர்ல. சார் ரொம்பவே அழகா இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு பர்பிள் கலர் ரொம்ப.
ரொம்பவே சூப்பரா இருக்கும். சாரில உங்களுக்கு டெம்பிள் டிசைன்ஸ் தான். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு
Coffee colour, light coffee colour தான். சாரில உங்களுக்கு கோல்டன் கலர்ல ஜரி பார்டர், பிரிண்டட் கிடையாது. இது வந்து ஜரி பார்டர். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு
பீச் கலர், இது வந்து light peach colour, onion colour கலந்த மாதிரி ஒரு பீச் கலர். சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு பாச.
க்ரீனு சாரில உங்களுக்கு ரொம்பவே அழகான ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு மயில் கழுத்து.
கலர் சாரி ரொம்பவே அழகா இருக்கும். லெக்ஸோனா கிரீனும் உங்களுக்கு மயில் கழுத்து கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் கலரும் சாண்டல் கலரும் கலந்த மாதிரி சாரி.
பாருங்க உங்களுக்கு காப்பி கலர் காப்பி.
சார் ரொம்பவே அழகா இருக்கும். சாஃப்டா தான் இருக்கும். நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின்ல கூட போட்டு எடுத்துக்கலாம். பார்த்துட்டு இருக்கிறது காஞ்சி பார்டர்ல நம்ம சாரி ஃபுல் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் கலர் தான்.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு மயில் கழுத்து கலர்
ஸ்கை ப்ளூ உங்களுக்கு மயில் கழுத்து கலரும் கலந்த மாதிரி வந்திருக்கு. ரொம்பவே காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். சாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிறது காஞ்சி பார்டர்ல நம்ம சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியோட பிளவுஸ் நீங்க பார்க்கணும் இல்லையா?
இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. சாரியோட ப்ளவுஸு, சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். யாராலையும் கொடுக்க முடியாத ப்ரைஸு. ஃபுல் சாரி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் காஞ்சி பார்டரில். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு கிரீன்.
கிரீன் கலர், இது வந்து பாசிப்பயிரில் இருக்கக்கூடிய க்ரீனு. சாரியில் ரொம்பவே அழகா இருக்கும். எல்லா சாரியுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு காஞ்சி பார்டர் வந்து, இப்போ உங்களுக்கு இப்போ வந்துட்டு இருக்கு. சாரி ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு கோல்டன் கலர்.
கோல்டன் கலரும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பர். உங்களுக்கு ரெட் கலரும் கலந்த மாதிரி இருக்கு. ஃப்ளவர் ஃபுல்லாகவே ரெட் கலர் தான். சாரி ரொம்பவே அழகா இருக்கும். இந்த சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான சாரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. இது சாரியோட பிளவுஸு. இந்த சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, உங்களுக்கு பிளவுஸுமே இருக்கு. ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். காஞ்சி பார்டர் நம்ம ஃபுல் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு. இது சாரியோட ஃபுல்லா உங்களுக்கு காஞ்சி பார்டர். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு மெரூன் கலர்.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது வந்து நவாப்பழ கலர் கலந்த மாதிரி மெரூன் கலர். ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும் சார். ரொம்பவே அழகான ஒரு கலர். பார்த்துட்டு இருக்கிறது காஞ்சி பார்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மயில் கழுத்து கலர் தான்.
நெக்ஸ்ட் பாருங்க இது ஒரு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஸ்கை ப்ளூ மயில் கழுத்து கலரும் கலந்த மாதிரி சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு பீச் கலர்.
டார்க் பீச் பண்ணுங்க.
சூப்பரான ஒரு சாரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு காஞ்சி பார்டர் தான். ரொம்ப நாள் ஆச்சு காஞ்சி பார்டர் வந்து, இப்போதான் வந்துட்டு இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு. சாஃப்டா இருக்கும். சாரியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பீச் கலர். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே பார்த்தாச்சு.
இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தா உங்களுக்கு காஞ்சி பார்டர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.